சோஷியல் மீடியாவில் அதிகமாக ஷேர் செய்யப்படுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. டாக்டருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்கன்றதுக்கு இந்த வீடியோ ஒரு எக்ஸாம்பிள். ஹாஸ்பிட்டலில் டாக்டரை பார்க்குறதுக்காக ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வந்து அன்கான்சியஸ் ஆகிட்டார். இதை பக்கத்தில் இருந்தவர் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் மொபைல் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. இதை டாக்டர் சிசிடிவி வழியாக வாட்ச் பண்ணிட்டு உடனே ஓடி வந்து முதலுதவி சிபிஆர் சிகிச்சை பண்ணுறாரு. சிபிஆர் சிகிச்சை டாக்டர் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கூட பக்கத்தில் இருக்கவர் கண்டும் காணாத மாதிரி எந்திரிச்சு போயிடுறாரு. ஆனால் டாக்டர் விடாமல் முயற்சி செஞ்சனால, துரிதமாக செயல்பட்டனால இன்னைக்கு ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. அந்த குடும்பமே மீளா துயரத்திலிருந்து மீண்டு வந்திருக்கு. அதே மாதிரி மொபைல் ஃபோன் எந்த அளவிற்கு அடிக்ட் ஆகியிருக்காங்கன்னா, பக்கத்தில் ஒரு உயிர் போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட ஒருத்தர் வந்து மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னா, மொபைல் ஃபோன் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மனிதநேயம் இல்லாத மாதிரி மாற்றிருக்கின்றதுக்கும் இந்த ஒரு வீடியோ எக்ஸாம்பிள். டாக்டரை பற்றி பல பேர் பல விதமாக சமூக வலைத்தளங்களில் பாராட்டிட்டு வர்றாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கவர் செஞ்ச செயலை பல பேர் சமூக வலைத்தளங்களில் விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க.